மக்களே, 51 நபர்களுக்கு மத்தியானம் 1 மணிக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கு உதவுங்க மக்களே. ஆதரவற்ற முதியோர்களுக்கும் பசின்னு உள்ளவங்களுக்கும் 4 வருட காலங்களாக ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை அன்னதானம் வழங்கப்படுகிறது. உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள், இதுமாரி எந்த நாள் நீங்கள் அன்னதானம் வழங்கணும்னு நினச்சாலும் வழங்கலாம் மக்களே. தினம்தோறும் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை சாப்பாடு வரணும் நம்பி உள்ள முதியோர்களுக்கும் தாத்தா பாட்டிகளுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் அன்னதானமாகவும் வழங்கலாம். மளிகை பொருள், அரிசி, காய்கறியும் வாங்கி கொடுக்கலாம். இல்லை உங்கள் பிறந்த நாள், உங்கள் பிள்ளைங்களுக்கு கல்யாண நாள், பிறந்த நாளாக 50 பேருக்கும் 100 பேருக்கும் நீங்களே அன்னதானம் வழங்கலாம். தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. உங்களின் உதவி பலரின் பசியை போக்கும் மக்களே.
இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே, நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே, நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே, நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்.